உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.
சென்னை அயனாவரத்தில் TTF வாசன் வீடியோ வெளியிட்ட செல்ல பிராணிகள் விற்பனையகத்தில் வனத்துறையினர் சோதனை மேற்கொண்டு அரிய வகை கிளிகள், ஆமைகளை பறிமுதல் செய்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் நிர்மல் வழங்கிட கேட்கலாம். நிர்மல், வணக்கம். வனத்துறையினர் சோதனை செய்ததில் அரிய வகை கிளிகள், ஆமைகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்க இருக்கிறார்கள்? வனத்துறையினர் எதுவும் தெரிவித்திருக்கிறார்களா? விவரங்களை பதிவு பண்ணுங்க நிர்மல்.
வணக்கம். சென்னை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் தனியார் சொந்தமான செல்ல பிராணிகள் விற்பனை செய்து வரும் நிலையம் உள்ளது. இங்கே விதவிதமான கிளிகள், லவ் பேர்ட்ஸ் போன்ற பறவைகளும் பூனை வகைகள் என செல்ல பிராணிகள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த கடையில் திடீரென்று வனத்துறை அதிகாரிகள் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக சோதனையில் ஈடுபட்டனர். இது வழக்கமான சோதனையா இல்லை தடை செய்யப்பட்ட பிராணிகள் விற்பனை செய்யப்படுகிறதா என்கின்ற கோணத்தில் சோதனை செய்து வந்த நிலையில் தென்னாப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த கிளி மற்றும் அரிய வகை ஆமையையும் அங்கிருந்து கைப்பற்றி எடுத்துச் சென்றனர். உரிய ஆவணங்கள் வழங்கினால் இவை இரண்டும் மீண்டும் இந்த கடைக்கு அனுப்பி வைப்பதுமாறு வனத்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதே சமயம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிரபலமான யூடியூபரும் பல சர்ச்சைகளில் ஈடுபட்டவருமான TTF வாசன் இந்த விற்பனை நிலையத்திற்கு வந்து தனது கையோடு கொண்டு வந்த பாம்பிற்கு கூண்டு ஒன்று வாங்கி சென்றுள்ளார். மேலும் இங்கே இந்த விற்பனை நிலையத்தில் பாம்புகள் விற்கப்படுவதாக வீடியோ வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பாக தான் தற்போது வனத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டார்கள் என்று தெரிய வருகிறது. அதே போல் TTF வாசன் தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கி வரும் நிலையில் தற்போது இந்த செல்ல பிராணிகளை விற்பனை செய்து வரும் இந்த கடையையும் சர்ச்சையில் சிக்க வைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நிர்மல்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை 6 மணிக்கு காண தவறாதீர்கள்.